ஹாய் கைஸ், நான் உங்கள் UAE Tamizhachi ரோஜா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு தான். ஒருத்தரோட கேரக்டர் பற்றி தெரியாது, ஒருத்தர் எப்படிப்பட்டவங்க அப்படின்னே தெரியாது. ஸோ அவங்க கேரக்டரை பற்றி தப்பாக பேசிடலாமா? நான் ஒரு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழாமல் ஏன் அடுத்தவங்க வாழ்க்கையும் சேர்ந்து நீங்கள் வாழ்கிறீங்க? நான் யாரை சொல்கிறேன்னு அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். ப்ளீஸ் உங்கள் வாழ்க்கையை மட்டும் நீங்கள் வாழுங்க. ஒருத்தன் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டே இருக்கான், அவனை ஈஸியாக இழிவாக பேசி புட் டவுன் பண்ணுறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க? புட் டவுன் எதுக்கு பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு மேலே வரக்கூடாது, ஒருத்தவன் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி மேலே வரக்கூடாது, ஒருத்தன் வந்து சொந்த உழைப்பில் மேலே வரக்கூடாது. அப்போது என்ன தான் பண்ணி மேலே வரணும்? உங்களை மாதிரி பின்னாடி பேசி, ஒரு மாதிரி இழிவாக பேசி, அசிங்கமாக பேசி, ஒருத்தவங்க கேரக்டரை கொச்சப்படுத்தி அப்படி தான் மேலே வரணும்னா ப்ளீஸ் அந்த வாழ்க்கையை வாழவே வாழாதீங்க. எத்தனை பேர், எவ்வளோ பேர் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டே இருக்காங்க. அவங்களாம் வந்து அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் சில ஜென்மங்கன்னு ஒரு சாரி சில பேர் நபர்கள்னு இருக்காங்க. அந்த சில நபர்கள் உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத சூழ்நிலையில் அடுத்தவங்களை பற்றி நீ பேசுகிறேன்னா ஸோ உன்னோட வளர்ப்பு சரியில்லைன்னு அர்த்தம். நீங்கள் வந்து யார் யார் வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீங்கன்னு ப்ளீஸ் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. அடுத்தவங்களை இழிவுபடுத்தியோ போட்டி போகாமல் இருக்கலாம். ஆனால் அது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி இழிவாக பேசுகிற கேரக்டர் மட்டும் வச்சுக்காதீங்க. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருப்பான். உங்களுக்கும் ஒரு நாள் கஷ்டம்னா என்னென்னு இன்னொருத்த வந்து உங்கள் மூஞ்சிக்கு நேராகவே வந்து பேசிட்டு போவான். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. யாரையும் இழிவாக பேசி பழகாதீங்க. Thank you. பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.